பரம்பொருள் Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு.
ஏ
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா தேவி மாயி கன்னியாகுமாரி யோகி ராம் சுரத்குமார். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இப்போ நம்ம தரிசனம் கோப்பு, தரிசனம் கோப்புன்னா ராமச்சந்திரமூர்த்தி தம்
தாடகை
தாடகை வ
தா தாடகே வதம் செய்து பார்த்தீங்கன்னா அந்த மலை அவளோட தலை அது காது வழியாக ரத்தம் வந்துட்டு இருக்கலாம்.
வதஞ்சது.
அப்படிப்பட்ட புண்ணிய பூமி, ஞான பூமி, கர்ம பூமி.
தாடகை இது.
அந்த புண்ணிய பூமியில் அம்மே நாராயணி தேவி நாராயணி பத்து பத்து
ஆ
பத்ரா நாராயண்.
நாராயணி, அப்படிப்பட்ட அந்த அந்த தேவி ஸ்ரீ பத்ராவுக்கு இங்கே பெரிய கோயில் கட்டியிருக்காங்க.
ஆ ஐயோ.
கோயில்னா அவ்வளோ வைப்ரேஷன்.
ஆ
அந்த இடத்துல நாங்கள் எல்லா வருஷமும் வருவோம். கழிந்த அந்த கொரோனாவுக்கு பிறகு வர முடியல.
வேற
அதுபோல் நம்ம
கோமலம்.
கோமளவல்லி.
கோமளவல்லி அவங்களாம் அவ்வளோ டிவோஷன் பக்தியாக இருக்காங்க. பாட்டை பாடணுன்னு ஒரு உத்தரவு போட்ட உடனே எல்லாம் பாடியாச்சு.
ஆமாம்
அம்மா முதல்ல வரமாட்டேன்னா நாங்கள் வரும்போதெல்லாம் வருவாள். நானும் சக சுகதேவன் மௌனகுருசாமி மடத்தில் உள்ள தலைவரும் சேர்ந்து நாங்கள் வருவோம்.
ஆ ஆ ஆமாம்
அவர் தான் அறிமுகப்படுத்தினார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் வந்துக்கிட்டு இருப்போம்.
ஆமாம்
இந்த கொரோனாவின் காரணமாக நான் பா வர முடியல. அப்போது இது என்ன தொடர்பு? பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அறிவு வேண்டும்.
ம்
மரமறியா மொழியினிலே பேசியிருந்து உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வேண்டும். அதுதான் பெரிய ரகசியம்.
ம்
அதான் ஜென்ம ஜென்மாந்திரமான தொடர்பு.
அதான் அதுதான்
அப்போ நாங்கள் துர்காதேவி இது இது சண்டிகா ஹோமத்துக்கு வந்து அந்த சண்டிகா ஹோமத்தை முடிச்சுக்கிட்டு இங்கே வர்றோம்னா அவ வராமல் இருப்பாளா?
சண்டிகாகம். ம் அது அம்பாளுடைய அம்பாளுடைய
அம்பாளை தரிசனம் வேறு எங்கேயா போகணும், இங்கே தான் வந்தோம்.
ஆமாம்
அது அது சரி சார்.
அப்போ பெரிய கருணை. அதனால் அப்படிப்பட்ட அதுபோல் அம்மாவு மேலே அருள் வரும்.
அதான் ஆ
அம்மாவுடைய இது ரொம்ப உக்கிரகமாக இருந்தாலும் அவளை தொ தொடக்கூடாது, தள்ளி இருந்து தரிசனம் பண்ணோன்னே காட்சி தரமாட்டேன் நீ போ அப்படின்னு இருந்தா காட்சி தருவாள்.
ஆமாம்.
என்ன இது தரிசனம் கோப்பிலன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். தந்துட்டா. ஓடி வந்து பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம்.
அதான் இல்லை, சாமியினுடைய ஒரு இதனால அம்பாளே ஓடி வந்துட்டா இல்லையா?
அவளே க ஆமாம் ஆமாம் எல்லாம் அப்படி யோகி ராம் சுரத்குமாருடைய பரம கருணை.
அதுதான். ம் ஆ ஒரு கருணை. அதுதான் அதுதான் அதுதான்.
அம்மா, இந்த கோயில் எத்தனை வருஷமாக நீங்கள் கட்டி?
இது எங்கள் கொலை குடும்ப கோவில் மரிதங்கோடுங்கிறது
மருதங்கோடு.
மருதங்கூடு மருதங்கூடு ஆமாம்
இருக்குது. ஆ ஆ ஆனால் கொடுங்கல்லூர் பகவதியினுடைய ஆக்கும் அம்மா, அம்மையினுடைய இது கொடுங்கல்லூர் பகவதி.
ஆமாம். சரி,
அப்போ இங்கே வந்து எங்கள் குடும்பத்தில் பத்ரகாளி ஆயிட்டு கும்பிட்டது.
ஓ சரி சரி.
அப்படி விக்கிரகம் கிடையாது, சங்கல்பம்.
கிடையாது. ஆமாம்,
அதுக்கு நாங்கள் ஆழ்த்தரைன்னு தான் சொல்லுவோம்.
ஆழ்த்தரை. ஆமாம்,
ஆழ்த்தரை அப்படிம்போம். அதில் வந்து ம ம மக்களுடைய மனசை அங்கே கொடுத்தச்சு நம்ம வந்துடுவாங்க.
கொடுத்த கொடுத்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் மாதத்தில் பதினஞ்சு நாள் அம்மா பிள்ளை நான், பதினஞ்சு நாள் குடும்ப பிள்ளை.
மாப்பிள்ளை. சரி சரி சரி.
இந்த பதினஞ்சு நாள் நான் வேறு ஒரு போக மாட்டேன், ஒன்றும் இல்லை, அம்பாளுக்காக வேண்டி மட்டும். அது சாமி வருகிறது எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் வருஷம் வருஷம்.
எல்லாம் குருநாதனுடைய குரு கிருப்பை.
ஆமாம். அப்போ நான் அதான் அன்னைக்கு இன்னைக்கு காலம்பரை என் வாயில் நிறைய பேர்கிட்ட வந்தது, தெய்வத்தை அடையணுமானா ஒரு குரு நமக்கு தேவை இல்லையா? இப்போது ஒரு பெரிய ஆஃபீஸுக்கு போகிறோம், டைரெக்டாக அங்கே போய் பார்க்க முடியாது, அதுக்கு ஒரு பியூனு யாராவது ஒரு ஆள் ஒரு பிஏ தேவைப்படுது.
போய் பார்க்க முடியும்.
அதுபோல் எனக்கு தெரிஞ்ச, நான் ஒன்றும் படிக்கலை, ஒன்றும் இல்லை.
இல்லை, அதான் உண்டு சத்தியம், அதான் உண்மை.
ஆமாம், குருவு குருவை நம்ம தெய்வத்துக்கிட்ட அண்டணுமானா நமக்கு ஒரு குரு தேவை. இடையில குரு முகாந்திரம் தான் நமக்கு தெய்வத்தை அடைய முடியும்.
அவர் வழியாக தான்
நமக்கு அன்பு பக்தி எல்லாம் இருந்தாலும் நிறைய காரியங்கள் குருவிட்ட இருந்து கற்றுட்டு தான் நமக்கு போக முடியும். இன்னைக்கு காலம்பரை நான் கிச்சனில் ரெண்டு மூணு பேர்கிட்ட இதை பேசினேன், நம்ம தெய்வத்தை அடையணுமானா குரு வேணும்னு. நீங்கள் குருவாயிட்டு இன்னைக்கு வந்து இது வந்திருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் அம்மாவுடைய கருணை.
வருஷா வருஷம் சாமி வராங்க, எங்களுக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை வெள்ளி வெள்ளி
மனுஷன் தெய்வ ரூபேன இல்லையா, கடவுள் வந்து தெய்வ ரூபேன.
ஆமாம் ஆமாம்
இப்போ அம்மாளும் இப்போ எல்லார்ட்டையும் அதான் கேட்பாங்க, நான் சூலம் வச்சுட்டு உங்கள்கிட்ட நிற்க முடியாது, ஏதோ ஒரு ரூபத்தில் தான்.
ஆமாம்
இப்போ சிவன் ஆயிட்டார், சுவாமி வந்து இப்போ நிற்க முடியாது, உங்கள் ரூபத்தில் எங்களுக்கு ஆயிடுச்சு, மகாவிஷ்ணு ரூபம் உங்கள் ரூபத்தில் காய்ச்சி, உங்கள் குரு முன்னாடி கும்பிட்டு, அதெல்லாம் நம்ம ஏதோ இந்த ஜென்மத்தில் நம்ம ஏதோ புண்ணியம் செய்தோம். பூர்வ ஜென்ம புண்ணியங்கிறது ஒரு பெரிய பாக்கியம்.
ஆமாம்
போன ஜென்மத்தில் நமக்குள்ளால ஏதோ ஒரு இது இருக்கும், இல்லைன்னா வர முடியாது இல்லையா?
இருக்கு. கனெக்ஷன் இல்லைன்னா வர முடியாது.
அதனால
இப்போ சாரை பொறுத்தவரையில் சாரு ஐஎஸ்ஆர்ஓவில் டெக்னீஷியனாக இருந்திருக்காங்க.
டெக்னீஷியன்
அப்துல் அப்துல் கலாம் வந்து குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா,
அப்துல் கலாம்
அவர் கூட வேலை பார்க்க
அவருக்கு ப கூட வேலை பார்த்தவர் பக்கத்து ரூம் அப்படி இருந்த
ஆமாம் ஆமாம் அப்படி
பக்கத்து ரூமில் ஆஃபீஸில் மேனேஜர்.
ஆஃபீஸு மேன் மேனேஜராக இருந்திருக்காங்க.
இன்னொரு காரியம், அம்பாளை கும்பிடதுக்கும் எனக்கு நிறைய ஒத்துழைப்பு அவர் தான்.
ஆமாம் ஆமாம், அவருடைய ஒன்றும் பண்ண முடியாது.
அவருக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்,
வெறும் மஞ்சள் வச்சு கும்பிட்டுட்டு இருந்ததாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஆழ்த்தரையாச்சு, இதாயிடுச்சு. நேற்றுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்து முந்தா நாள் அவ்வளோ வெ விளக்கும் அந்த மழையில் எரிஞ்சிட்டே இருந்தது.
தெரிஞ்சுக்கிட்டு.
இப்போ உங்களுடைய பக்திக்கு இணங்கி அம்பாள் ஓடி வந்துட்டா இல்லையா?
ஆமாம், இல்லைன்னா வரமாட்டா.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னைக்கு அடம் பிடிச்சா அம்மா வரணும்னு சொல்லி நாங்கள் மூணு பாட்டு பாடியாச்சு.
எவ்வளோ வாட்டு வாடியாச்சு, வரவே இல்லை.
மூணு பாட்டு அம்மா வரணும்னு சொல்லி செ செல்வகுமார் பாடினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாடினா வரல, இனிமே வந்து ஆகணும். இனிமே இனிமேல்
ஆமாம்,
ஆனால் உண்மையில் பக்தரோட அன்பு கட்டளைக்கு தெய்வம் இதாகும்.
உரிமை. ஆமாம்,
எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அற்புதம் காமிச்சிட்டே இருப்பாங்க அம்மா. அந்த பட்டர்ஃப்ளை ரூபத்துல வந்து
ஆமாம் ஆமாம் ஆ
அது அதான்.
எப்பவுமே எங்களை காட்டுவாங்க.
வந்துடுனா பட்டர்ஃப்ளை காஞ்சது.
ஆ, யோகிராம் சுரத்குமாரும் இப்படி தான் வருவார்.
ஆமா, எங்களுக்கு ரூபத்துல ஆ
ஆமாம், அதான்
ஆமாம்,
அதுதான் எங்களுக்கும் அம்மா அப்படி பட்டர்ஃப்ளை ரூபத்துல வந்து காமிப்பாங்க.
சொன்னாங்க. ம் ஒன்றில் நான் வந்து இது பூனை
நான் கால் முடியாம ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். ஆப்ரேஷன் ப பண்ணி ரூம்ல இருக்கேன். அந்த ரூமுக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டாங்க. என்னை
பார்த்தீங்களா,
இப்போ நிறைய அதிசயம்.
தேடி ஆளை தேடி அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துட்டாங்க.
பெரிய காரியம் இல்லையா?
ஆமாம்
அப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ண ஒரு வலி இல்லை சம். அது வந்து ஏதோ பெட்டில் படுத்தது போல இருந்தது.
ம் நிறைய.
அது வந்து உண்மையா அம்மாவோட அற்புதம் வந்து அப்படி சொல்லிகிட்டே போகலாம்.
அப்படி இருந்தது.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில ரொம்ப அற்புதம்.
ஒரு ஒரு உள்ளது. ஏன்னா நிறைய பேர்
இப்ப அந்த அக்கா வந்து அந்த பொண்ணு
அதுவும் இல்லை, அம்மா பக்கத்தில் இல்லை, எத்த வீடு தானே உங்கள்
தானே
அவங்க எனக்கு அதுதான் சொல்றேன், என்ன டெய்லி பாக்குறதுக்காக என்ன இங்க வச்சிருக்காங்க.
வீடு.
நான் இங்க கல்யாணம் அதான் சொல்றேன், நான் நான் இங்க கல்யாணம் இங்க வருவேன்னு அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை.
இது இது யாரு கிடைக்குமா?
நான் இப்படி இங்க வந்து நான் தான் நினைச்சேன், எதுக்கு நான் இங்க வந்தேன் இப்பதான் எனக்கு தெரியுது.
இப்போ
அம்மாவை டெய்லி எனக்கு பாக்குறதுக்கு அவங்க முகத்துல தான் நான் முழிப்பேன். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இப்போ அந்த மாரி பொண்ணு இருக்கு இல்லையா, புருஷன் வந்து கொஞ்சம் வழின்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அம்மா ஒன்னே கேட்டேன், என் மேலே நம்பிக்கை அவனுக்கு அவ்வளோ உண்டு ஆட்டும்ட்டா. இப்போ அந்த பிள்ளை எக்ஸாம் எழுதியாச்சு, பத்து லட்சம் ரூபாய் மூணு மாதத்தில் டாக்டர்
டாக்டர்
இங்கே ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தாரு.
கூட, மகாதேவன் டாக்டர் கூட அந்த பிள்ளைக்கு ரெண்டு லட்சம், இப்போ ஒரு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து எப்படி அவள் இன்னைக்கு எக்ஸாம் எழுதியாச்சு.
எழுதிட்டாங்க, முடிச்சிட்டா,
அது அம்மையினுடைய
அவ்வளோ கூட கூட தெரியுமா,
அவ டாக்டருக்குள்ளது முடிச்சிட்டா.
காருண்யம்.
ப பரீட்சை எழுதுவதில் எனக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்து
ஆமாம், இப்போ
ம்
அப்போ முன்ன வந்து பட்டர்ஃப்ளை வந்து
ஒரு ரூபா கூட கொடுக்கல அவங்க அப்பா.
இப்போ அப்பாவும் இதாகிட்டாரு செய்கிறாங்க. அதனால அம்மாவும் நிறைய நிறைய பேர் வராங்க.
அதுதான்
சா சாமி வந்து தெரியுமா, சாமி வந்து முன்னாடி ஒரு தடவை வந்தாங்க. எனக்கு சாமியை கண்டோன்னா என் என்ன தெரியாமலே. இப்போ உண்மையில் நான் வந்து எல்லாரையும் ஒரு பாசம் சாமிக்கு மேலே.
ஒரு அன்பு. ஆமாம்
அப்போ அது சாமி சொல்ல போல பூர்வ ஜென்ம புண்ணியமாக இருக்கலாம், பூர்வ ஜென்ம பந்தமாக இருக்கலாம்.
ஆமாம் அந்த ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து சாமி வந்துட்டு போனால் எனக்கு ஒரு மன சந்தோஷம் சந்தோஷம், நல்ல ஒரு வைப்ரேஷன் நமக்கும் இருக்குது சாமி கிட்ட இருக்கும்போது நிச்சயமா இல்லையா?
இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அவங்கள பார்த்தது நாங்க எங்களுக்கு ரொம்ப பெரும் புண்ணியம்.
பார்த்து எங்களுக்கும் பெரிய புண்ணியமாக நாங்களும் நினைக்கிறோம்.
புண்ணியம் அம்மா தான் சிவனே எங்களுக்கு நேர்ல வந்த மாதிரி
சும்மா படுத்து கிடந்து வந்து சத்தியம்.
அவருடைய கருணை கருணை.
உண்மையா
ஆமாம், சிவனே விஷ்ணு அவ இதில் ஆயிட்டு அந்த சாமி பேர் சூரத் சாமி ராம்ஸ்.
இது வருஷா வருஷம் வர்றது,
அவர் அவருடைய ஒரு கடாட்சம் எங்களுக்கும் கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்னைக்கு அது எங்களுக்கு வேணும், நாங்களும் அதை வேண்டிக்கிறேன் உங்களே.
எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க. நீங்க எங்களை தேடி வந்திருக்க எங்களுக்கு
வருஷா வருஷம்
ஆமாம்
ரொம்ப இதுதான் உண்மை.
வரணும்.
ஆமாம் ஆமாம்.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல நீங்க எங்களை வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை, அம்மா வந்து லேசில் வ யாருக்கும் வரமாட்டா வரமாட்டா.
வரமாட்டார் நம்ம எவ்வளோ கெஞ்சி பாட்டோம்.
இப்போ அது அப்போ நீங்கள் வந்து அது அப்போ அது உங்களுக்கும் அந்த அவ்வளோ ஒரு இது இருக்குனால ஒரு தெய்வம் நம்மளுக்கு வரும்போது
ஆத்மார்த்தமா
ஆமாம்.
நம்ம அவளை தேடி போகிறதில்ல.
இன்னைக்கு தான் குருவை பற்றி பேசியிருக்காங்க.
ஆமாம், அதைத்தான் நான் நினைக்கிறேன், என்னை சொன்னேன்.
அதான் சொல்லுது.
அப்போ அதுதான் காலம்புரை எனக்கு ஒரு அறிகுறி.
அதான்
காலம்புரை இப்போ இன்னைக்கு அந்த ஆமாம் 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 மாரிக்கு
இப்போ நாங்கள் வர வரப்போகிறோங்கிறது.
தெரியும்.
பொண்ணு, அந்த மாரிக்கு பொண்ணும் இங்கே கள்ளி கண்ணகின்னு ஒருத்தி உண்டு, கண்ணகி. அவளும் அவள்கிட்ட நான் சொன்னேன், தெய்வத்துக்கிட்ட அடையணுமானா நமக்கு ஒரு குரு தேவை நிச்சயமாக.
ஆமாம்
எவ்வளவுதான் நம்ம இது இருந்தாலும் அந்த ஒரு ஆள் போய் நம்ம பிரார்த்திக்கிறதுக்கும் அவங்களுக்கு தொண்டு செய்கிற ஒரு ஆள் பிரார்த்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? இப்போ நான் ஒரு ஆள் தெரியாமல் வந்தது, நான் வந்து சாமிகிட்ட சாமி இன்னாரு இன்னதுன்னு சொல்லும்போது நீங்கள் கட்டாயம் கேட்பீங்களா? கேட்க வேண்டாம், கேட்கணும் இல்லையா?
ஆமாம் கேட்க
அதுபோல தான் தெய்வம் கொண்டாடுற இடத்துல குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல நிச்சயமாக நான் என்ன சொல்லேன் எல்லார்ட்டும், நீங்கள் ஒன்றும் தெய்வத்துக்கு கொடுக்கறதில்ல, நம்முடைய மனசை பரிபூர்ணமாக அங்கே கொடுங்க, அர்ப்பணிக்குங்க, சரணாகதி போடுங்க, நிச்சயமாக அது அது நல்லா தான் வருங்கிற ஒரு நம்பிக்கை இல்லையா?
இருக்கோம். சரணாகதி
நம்ம என்னத்தை தெய்வத்துக்கு நம்ம நம்ம அவன் அதுக்குள்ள வழி நமக்கு தருவா நிச்சயமாக.
தருவார்.
இந்த கலிகாலத்தில் நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த நம்ம அந்த தெய்வத்தை அன்றவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மன நிம்மதியும் ஒரு மன சந்தோஷம் கிடைக்குது. அது இல்லைன்னு சொல்லவே முடியாது, கிடையாது.
அடுத்த பிறவியும் கிடையாதுமா. ஆமாம். இப்போ இந்த இடத்துக்கு வந்தால் சாமி சொல்லுவார், காணிமடத்துக்கு வந்து யார் மண் அந்த மண்ணை மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை.
ஆமாம் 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 ஆ ஆ கிடையாது. ஆ
அதுவும் இல்லை, அந்த விக்கிரகத்துக்கு முன்பு என்ன பிரார்த்தனை பண்ணாலும் உடனே ஆன் the spot order.
ஆ நடக்கும் நாளை. ஆ ஆமாம் ஆமாம்.
டாக்டருக்கு படிக்கணுமா, அவன் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கு அவன் அங்கே வந்துட்டான்னா நம்ம ரூட் கிளியர் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு எவ்வளவோ நடந்திருக்கு.
ஆ ஆ
லட்சக்கணக்கான குழந்தை பாக்கியம் இல்லாமல் இன்னைக்கு கூட வந்தாங்க பாருங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மாவுக்கு தெரியும், அம்மா எவ்வளவோ அற்புதம் பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் பிள்ளைகள்லாம் பக்கத்தில் வச்சுருக்கா.
ம் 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 ஆமாம் ஆமாம், வச்சுருக்கேன்.
ஆ அதே போல் சம குருநாதருடைய கிருபையும் பயன்.
நிறைய நிறைய நிறைய. ஆ ம் ஆ
மாதிரி மூன்று வகையான தீட்சமாக, ஒன்று ஸ்பரிசத்தை தொட்டு அடித்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, மற்றவங்க சிலவங்க பண்ண மாட்டாங்க.
ஆ ஆசீர்வாதம் பண்ண பண்ண மாட்டாங்க.
அப்போ அது என்னென்னா கோழி முட்டையை போடும், அடகாக்கும், குஞ்சு பொரிக்கும், அதுக்கு மேலேயே அது அந்த குருநாதர்கள் அப்படி பண்ணுவாங்க.
அதை அணைச்சிடும். ஆமாம் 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 ஆமாம்.
ஒன்று அது தொடு தீட்சை. ரெண்டாவது நயன தீட்சை, கண் பார்வையிலே கொடுப்பாங்க.
பார்வையில்.
அது மீன் எரிஞ்சு கடலில் மீன் எரிச்சியும் முட்டையை போட்டுரும், அது தொங்கிட்டு கிடக்கும்.
ஆ ஆ
அது எப்படியே பார்க்குற பார்வையிலே அது பிடிக்குது.
ஆ
அதே போல் பாசிட்டிவ் எனர்ஜியை உங்கள் இது ஆளுகளுக்கு கொடுப்பாங்க, அம்மாவும் கொடுப்பாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அம்மா வந்துட்டோன்னா நீ உங்கள் பார்வையே மாறிடும் இல்லையா, அது மூலமாக ரேடியேஷன் எங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை இல்லை. ஆமாம் ஆமாம்.
அப்போது அப்போ அது போல் என்னோட எண்ணத்தால் எத்தனை லட்சம் மைலுக்கு அங்கே இருந்தாலும் Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயான்னு நம்ம நினச்சாங்கன்னா அவங்க வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ இன்னைக்கு எனக்கு குருவாயிட்டு நீங்களும் அம்மா, உங்களை அம்மா எனக்கு கொடுத்துட்டா. காலம்பரை தான் சொல்லியிருக்கேன் சுவாமி.
எல்லாம் அம்மாவுடைய கருணை, அம்மை கருணை.
பகவானே பாக்கியம்.
அதனால் ரொம்ப தொடர்புள்ளவங்க அவங்க.
ஆ ம்
நாங்கள் ஒரு குறைஞ்ச ஒரு பத்து வருஷம் இருக்காம நம்ம வந்து ஆமாம் கூட இருக்கும் ஒரு பது இரு ஆமாம் எல்லா வருஷமும் வந்து ஜெயந்தி விழா சாமிக்கு பிறந்த நாளைக்கு கொண்டு அழைப்புதல்
நீங்கள் ஏன் கூட இருக்கும் கூட இருக்கும் வருஷம் வருஷம் வருவீங்க இல்லையா? பஜனை பாடிட்டு.
நான் தொளிச்சிட்டு இருக்கேன்
ஆமாம்
ஆ ஆ ஆ
சாமி.
அழைப்புதெல்லாம் வைப்ப வைப்போம் கொடுப்ப வருவாங்க. அவர் வருவதும் இல்லை, அவங்க வர முடியாட்டாலும் அவங்களுடைய வாழ்த்துக்கள், அம்மாவுடைய அருள் பெற்ற ஒரு புண்ணியவதி.
ஆமாம்.
அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஐயா பெரிய ஒரு சாதனையாளர். அந்த மாதிரி ஒரு ஐஎஸ்ஆர்ஓ எல்லாம் இடம் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு புது திருக்குடும்பம். நானும் சுகதேன சாமி தான் என்னை கூப்பிட்டு வந்தார். இப்படி ஒரு அம்மா இருக்காங்க, அங்கே போயிட்டு வருவோம், கோயில் இருக்குது, ஐயா இருக்காங்கன்னு சொல்லி வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு பிடித்தம் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு போகிறது.
ஆமாம் ஆமாம். எல்லாரும் அதுதான் அதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியங்கிறது.
ஆமாம், பொண்ணு பொண்ணு ஆமாம் ஆமாம்.
முன்னாடி ஏதோ ஒரு பந்தங்கள், அது ஐக்கியம். எல்லாரும் எல்லாரும் கூட ஐக்கியம் ஆகாது.
அதே போல் பிள்ளைகள் வந்துட்டோன்னா என்ன செய்வாங்க, சாப்பாடுகள்லாம் போட்டு கொடுத்து
ம்
ஆமாம்.
ஆ
டீ கொடுத்து அது கொடுத்து அதே உபசாரம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீயை போட்டு கொடுத்துட்டாங்க, எல்லாம் சிப்ஸு இருக்க
சரி
அது
இருக்க பலகாரங்கள் அவ்வளவே
சரி எல்லாம்
அது இங்கே ஆறு வந்தாலும் அது
தூக்கி வச்சேன்.
அது அது அம்மாவுடைய கட்டளை
செய்தான்.
ஆமாம் ஆமாம்
இல்லையா சாமி? அதுதான் மற்றுள்ளவங்களை வந்தவங்களை வான்னு கூப்பிடுங்க. அதுபோல் கடவுள் நமக்கு எவ்வளோ தரும்போது நம்ம தலை தாழணும்.
ஆமாம் ஆமாம்
இதுதான் நமக்கு புண்ணியம்.
அப்போ தான் மகாலட்சுமி நம்மகிட்ட நிற்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
மற்றுள்ளவங்கள்ட்ட அன்பை செலுத்துங்க. நான் தான் சொல்கிறேன், அன்பனால நடக்காத ஒன்றுமே இல்லை.
உண்மையே இல்லை. ஆமாம்
அன்பை செலுத்துங்க.
தெய்வ நாம இந்த நிறைய பிள்ளைங்க காலம்புரை குளிச்சுட்டு இங்கே வந்து காலம்புரை அம்மையை கும்பிட்டு குங்குமம் போட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த கலிகாலத்தில் இந்த இந்த பிராயத்தில் பிள்ளைங்க வந்து லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி அம்பாளுக்கு தீபம் ஏற்றி எல்லாம் செய்கிறது வந்து எல்லாருக்கும் அது கிடைக்காது.
சாதாரண விஷயம் ஆமாம்
ஆமாம், நம்மளால் நான் என்ன நினைக்கிறேன், நம்மளால் ஊரில் ஒரு இருபத்தஞ்சி பேர் ஐம்பது பேருக்கு ஒரு பேருக்காது ஒரு மன நிம்மதியை கொடுக்க முடியுது.
ஆமாம் கொடுக்க முடியும். ஆமாம், அம்மா கொடுப்பா, அம்மா கொடுப்பா.
அதுதான், வேற ஒன்றும் அள்ளி கொடுக்க பாக்கியெல்லாம் அம்மா கொடுப்பா. நம்மளால் மன நிம்மதி ஒரு நாமம் பாட்டு அதுங்கும்போது எல்லாம் மறந்தங்க இருக்காங்க
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த அம்மாட்ட வேண்டி தான் அவங்க காரியம் முடித்து அவங்க தான் அன்னதானம் பண்ணுறாங்க.
இல்லையா சுவாமி? ஆ கரி நட எல்லாம் இப்போ நிறைய பேர் வந்தவங்களுக்கெல்லாம் அப்படி. நான் இப்போ சொல்லுவேன் எல்லார்ட்டையும், ஒரு நட நம்ம காணி மடத்துக்கு போகணும், சாமிகிட்ட போகணும் போகணுன்னு. அதுக்கு அம்மா எங்களுக்கு எப்போ உத்தரவு கொடுக்குதோ கெட்ட வரும், கட்டாயம் வரும்.
எப்போ உத்தரவு வேணும் நீங்கள் வாங்க, சொல்லும்போது ஃபோன் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி. எல்லாரும் கேட்டீங்க இல்லையா?
சாமி.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் தான் டீச்சர். அதனால் அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மாக்களாக வந்திருக்கோம். அவங்க எல்லோரும் அந்த அவங்களுடைய பக்தர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து நோய் நொடியின்றி நீடோடி வாழ பகவானுடைய திருவடியும் அம்மாவுடைய திருவடியும் வேண்டுகிறோம். ஜெய் யோகிராம் சத்மார், ஜெய் தேவி ஸ்ரீ பத்ரே.
ஸ்ரீ பத்ரே அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரே நாராயணா. எல்லா மக்களுக்கும் ஆயுதாரோக்கிய சுகமும் மனநிம்மதியும் மனசந்தோஷமும் நோயற்ற வாழ்வும் கொடுத்த அம்பாள் காக்கட்டும்.